மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இனி டெல்லியில் ஆறு நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. ஆம் ஆத்மியா, பாஜகவா அல்லது காங்கிரஸா டெல்லியை பிடிக்கப் போகிறது? இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடிப்பதற்காக முனைப்பட்டுக் கொண்டு நிற்கிறது பாஜக. தங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கு ஆம் ஆத்மி கட்சியும் மிகப்பெரிய அளவில் முயன்று வருகிறது. எப்படியாவது ஆம் ஆத்மிக்கும் பாஜகவிற்கும் குடைச்சல் கொடுத்து தாங்கள் ஆட்சியை பிடிப்போமா என்று காங்கிரஸ் கட்சியும் துணிச்சலுடன் இந்த தேர்தல் களம் காணுகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய டெல்லி சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மும்முனை போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதல் கட்டமாக நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆலோசனைகள், அதன் பிறகு கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாஜகவுடைய கையே இத்தனை நாட்கள் மேலோங்கி இருந்தது. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக ஆம் ஆத்மி கட்சியின் கை மேலோங்கி கொண்டிருக்கிறது என்று கருத்து கணிப்பு முடிவுகளும் பல நிகழ்வுகளும் அதனை மிகப்பெரிய அளவில் தெள்ள தெளிவாக உணர்த்துகின்றன. பாஜக நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றவர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் தேர்தல் பிரச்சாரம் நடத்தியதற்கு பிறகு பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் மிகப்பெரியதாக இல்லை, மிக சோர்வடைந்து சோகமானதாக காணப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அதன் பின்பு ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய அளவில் வெகுண்டெழுந்து பெண்களுக்கான திட்டம், வயது முதியவர்களுக்கான திட்டம், இளைஞர்களுக்கான திட்டம் என்று தங்களுடைய மிகப்பெரிய தேர்தல் அறிக்கையை விடுத்து மக்களை ஆச்சரியத்திற்குள்ளாக்கி இருக்கிறது. என்ன, நீங்கள் இலவசங்கள் அளித்து ஆட்சிக்கு வருகிறீர்களே, இலவசங்களை அளிக்க மாட்டோம் என்ற கேள்விக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே இங்கே உருண்டு ஓடினாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய கை மேலோங்கியே இருக்கிறது என்று தற்போது செய்தியாளர்களும் அரசியல் வல்லுநர்களும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கருத்து கணிப்பு முடிவுகளில் ஆம் ஆத்மியினுடைய கையே மேலோங்கி இருக்கிறது என்று பல கருத்து கணிப்பு முடிவுகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. கடந்த நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் ஏழுக்கு ஏழு இடங்களையும் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி பாஜகவிற்கு தாரை வார்த்து கொடுத்தது. அதன் பின்னணியில் இந்த முறை டெல்லியில் ஆட்சியை பிடிக்குமா பாஜக என்பதும் கேள்விக்குறியாக தான் இருந்து வருகிறது. வெகு நாட்களாக இந்தியாவை ஆட்சி செய்த போதும் இந்தியாவுடைய தலைநகரமான டெல்லியை ஆட்சி செய்ய முடியாமல் பாஜக தவித்துக் கொண்டிருப்பது நமக்கு நன்றாக தெரியும். அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு இந்த முறையாவது வெற்றி பெற்று விடலாம் என்று கங்கணம் கட்டி மோடி, அமித்ஷா என்று மிகப்பெரிய அளவிலான பெரிய கூட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து தேர்தல் பிரச்சாரம் ஏற்படுத்தியதற்கு பிறகும் அங்கே பாஜகவிற்கு மிக சோக முகம்தான் என்று தற்போது கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே ஊழல் வழக்குகள், லஞ்ச வழக்குகள், மோசடி வழக்குகள் போன்றவை அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பல அமைச்சர்கள் மீதும் அரவிந்த் கெஜ்ரிவால் மீதும் இவர்கள் அனைவரும் சிறைக்கு சென்ற காரணத்தினால் அது மிகப்பெரிய பிரச்சனையாகுமோ அல்லது இந்த தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முற்றுப்புள்ளி ஆம் ஆத்மிக்கு வைப்பதற்கான ஒரு காரணமாக இருக்குமோ என்றெல்லாம் கேள்விக்குறியாக இருந்த போதிலும் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லக்கூடியது ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் லோக்சபா தேர்தலிலும் இதே நிலைமைதான் எதிர்போய் கொண்டிருந்தன. ஆனால் ஏழுக்கு ஏழு இடங்களையும் பாஜக பெற்றுவிட்டது. அதேபோன்று சட்டமன்ற தேர்தலிலும் மிக பெரும்பான்மை பிடித்து பாஜக ஆட்சி செய்யுமா அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய போராட்டம் வீண் போகாது என்றும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்களித்திருக்கக்கூடிய திட்டங்கள் கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் நிறைவேற்றுவார் என்றால் அதற்கு மக்கள் எப்படி துணை போவார்கள் என்றும், வயது முதியவர்களுக்கான மருத்துவ உதவி திட்டம், பெண்களுக்கான திட்டம், அது மட்டுமே தனியாக மாதம் இத்தனை ரூபாய் அளிக்கப்படும் என்கின்ற திட்டம் போன்றவைகளை தன்னுடைய தேர்தல் அறிக்கைகளாக கொண்டு வந்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் வாக்கெடுப்புகள் நடக்கின்றன. நடந்து முடிந்ததற்கு பிறகு தெரியும் யார் ஆட்சியை டெல்லியில் பிடிக்கப் போகிறார்கள் என்று. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.